அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Hira's cafe. இன்றைக்கி நம்ம 2 கிலோ நெய் சோறு ஆக்க போகிறோம். அதுக்கு சட்டி வச்சு நல்லா சூடு வந்ததும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடு வந்ததும் நெய் ஊற்றிக்கணும். நல்லா நெய் வாசம் வந்ததும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், புதினா, வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். சோத்தேலை போட்டு நல்லா வதக்கணும். லேஸ் லேஸாக வதக்கணும், வதக்கிட்டே இருக்கணும். நல்லா வதக்கணும். பச்சை வடை போகிற வரைக்கும் வதக்கணும். வெங்காயத்தோட நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணணும். 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 3 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணணும். மல்லி புதினா ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ண தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிண்டணும். நம்ம 2 கிலோ அரிசி எடுத்துக்கிறோம். அதுக்கு 1க்கு 2 தண்ணி அளந்து ஊற்றிக்கணும். தண்ணியை ஊற்றி மூடி வச்சிடணும். நல்லா கொதி வரணும். அரிசி நான் அந்த தண்ணி கொதி வர கேப்பில் நம்ம அரிசியை கழுவிக்கணும். தண்ணி நல்லா கொதி வந்ததும் அரிசி அதில் போட்டுடணும். 1 கப் பால் ஆட் பண்ணணும். பால் ஆட் பண்ணி நல்லா கிண்டணும். நல்லா கொதி வந்ததும் தம்மு போட்டுடணும்.
தம்மு போட்டோம்னா நல்லா சூடு வந்துடும். நம்ம ஹாஃப் பிஞ்சு கலர் பவுடர் எடுத்து பன்னீர் ஊற்றி ஆட் பண்ணி சோத்து மேலே கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணுவோம். அந்த கலர் பவுடர் நல்லா சோத்தோட மிக்ஸ் பண்ணணும். நல்லா எல்லா சோத்து மேலேயும் மிக்ஸ் பண்ண மாதிரி கிண்டணும். நல்லா எல்லா ரைஸ் மாதிரியும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் பண்ணோன்னா எல்லா சோத்தையும் ஒன்றா வச்சு அவ்வளோதான். டேஸ்டியான நெய் சோறு ரெடி. Thank you.